ஏன்டா டேய், நானே இந்த ஊறுகா ஃபேமிலியில மாட்டிக்கிட்டேன்னு கொலை வெறியில இருக்கேன், இதுல நீ வேற ஹே ஹேன்னு கலாய்க்கிறியா?
இவங்க தான் ஃபேமஸான Dubbing Artist Savitha Reddy. இவங்க தமிழ், கன்னடம், தெலுங்குன்னு அஞ்சு லாங்குவேஜில் ஆயிரத்துக்கு மேலான படங்களுக்கு டப்பிங் பேசியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் ஜோதிகா, ஐஸ்வர்யா, ஹன்சிகா, ஸ்னேகாக்கு இவங்க நிறைய படங்களுக்கு டப்பிங் பேசியிருக்காங்க. குறிப்பாக சிம்ரனுக்கு முப்பத்தஞ்சு படங்களுக்கு மேலே டப்பிங் பேசியிருக்காங்க. அப்படி இவங்க க்யூட்டான வாய்ஸில் டப்பிங் பேசின ஒரு சில ஹீரோயின்ஸ் நடிச்ச மூவிஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கேரக்டரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது குஷி மூவியில் ஜோதிகாக்கு இவங்க வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க.
சென்ஸ் இல்ல, மேனஸ் இல்ல, பப்ளிக்ல எப்படி பிஹேவ் பண்ணணும் தெரியல. ரோட்ல லவ் லெட்டர் குடுக்குற யாராவது பார்த்தா என்ன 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 நினைப்பாங்க? பேண்ட் போட்டிருக்க, ஷர்ட் போட்டிருக்க, கார் வச்சிருக்க.
அடுத்ததா லவ் டுடே மூவிக்காக இவானாக்கு சூப்பரா பேசியிருப்பாங்க.
பாரு, ஒரு ஜோசிக்காரனை பார்த்து எனக்கு ஏத்த கரெக்டான ஜாதகமா ரெடி பண்ணிக்கோ. டீம் லீடா இருக்கேன், அப்புறம் என்னை விட அதிக சம்பளம் வாங்குறேன்னு சொல்லு. அடுத்த மாசம் ஆன் சைட் போறேன், யூஎஸ் போறேன், அங்கேயே செட்டில் ஆக போறேன். தனி கொடுத்துடணும்னு சொல்லு. வரதட்சணை வேணான்னு சொல்லாத, எதுவா இருந்தாலும் உங்க பொண்ணு பேருக்கே பண்ணுங்கன்னு சொல்லு.
அடுத்து ஜீன்ஸ் மூவில ஐஸ்வர்யா ராய்க்கு பேசியிருப்பாங்க.
இல்ல, நீங்க வருத்தப்படலைன்னா ஒன்னு சொல்றேன். நான் இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்றதில்ல. முகத்துக்கு பைத்த மாவு, தலைக்கு சீயக்காய், உடம்புக்கு கடலை மாவு, அவ்வளவுதான். தப்பா நினைச்சுக்காம இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுங்கோ.
அடுத்ததா பிதாமகன் மூவிக்காக லைலாக்கு பர்ஃபெக்டா வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க.
பேப்படா பேப்ப, அது வரைக்கும் என் கை என்ன புளியங்கா பறிச்சிட்டு இருக்குமா? டேய் கருவாப்பையிலே, உன்னை இருடி, இவன் கூட்டாளி தானே நீ?
என்ன வாடா போடன்ட்டே இருக்க?
உனக்கு என்னடா மரியாதை? லங்கா கட்ட உருட்டுவன் தானே நீ?
அடுத்து கோட் மூவிக்காக ஸ்னேகாக்கு பேசியிருப்பாங்க.
ஏங்க என்னங்க, அவனுக்கு எட்டரை மணிக்கு தான் ஸ்கூல். அவன் எதுக்கு ஆறரை மணிக்கு எழுப்பி பட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கீங்க?
ஸ்கூலுக்கு டைமுக்கு போகணும்லமா, அதான்.
நீங்க குடிச்சிட்டு கூத்தடிக்கிறதுக்கு இவன் தான் உங்களுக்கு கிடைச்சானா?
என்ன?
அடுத்து ஜெயம் மூவிக்காக சதாக்கு பேசியிருப்பாங்க.
சொந்தக்கார பையன் சின்ன வயசுல முடிவு பண்ண சம்பந்தம் இப்ப நிச்சயம் பண்ணிட்டாங்க. என் கழுத்து பிடிச்சி நினைச்சு யார காதலிச்சாலும் பரவாயில்ல, என்னதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மிரட்டேன். என் மனசை யாருமே புரிஞ்சுக்க.
அடுத்ததா சண்டைக்கோழி படத்துக்காக மீரா ஜாஸ்மினுக்கு பேசியிருப்பாங்க.
தலைவர் படத்தையா கட் பண்ற? இப்ப படத்தை போடுறியா இல்ல வரட்டா?
அடுத்து யாரடி நீ மோகினில நயன்தாராக்கு வாய்ஸ் கொடுத்திருப்பாங்க.
உங்க வீட்டுக்கு
உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்ல? முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணு கிட்ட எப்படி உங்களால இப்படி எல்லாம் பேச முடியுது? வெக்கமா இல்ல? உன் பையன் ஏதோ வளர்றான்னா.
அடுத்ததா வேங்கை மூவில தமன்னாக்கு வாய்ஸ் கொடுத்திருப்பாங்க.
நான் ராதிகா தான். பட் நீங்க நினைக்கிற சிவகங்கை மதகப்பட்டி அசோக வித்யாலயால அஞ்சாவது படிச்ச ராதிகா இல்ல.
அட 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 அட, பக்காவா பயோடேட்டா மாதிரியே சொல்றியே.
பாலக்காட்டுல இருந்து படிக்கிறதுக்காக நான்
அடுத்து அலெக்ஸ் பாண்டியன் மூவில அனுஷ்கா ஷெட்டிக்கு வாய்ஸ் கொடுத்திருப்பாங்க.
இந்த மாதிரி அனிமல்ஸ் கதையெல்லாம் நான் டிஸ்கவரி சேனல்லயே பாத்துட்டேன். இத போய் வேற யார்கிட்டயாவது சொல்லு, நான் போறேன்.
அடுத்து ரோமியோ ஜூலியட் படத்துக்காக ஹன்சிகாக்கு பேசியிருப்பாங்க.
என்ன பார்த்தது, பேசுனது, பழகுனது எல்லாமே நடிப்புதான். இல்லனா போய் போய் ஜிம்ல வேலை பாக்குற நீ எதுக்கு என் முன்னாடி ரொம்ப ரிச்சா காட்டிக்கிட்ட?
அடுத்ததா பஞ்சதந்திர மூவில சிம்ரனுக்கு பேசியிருப்பாங்க.
ஆமா, அவளை காதலிச்சுட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை கை விட்டுட்டு இப்ப ஆறுதல் சொல்றதுக்காக கையேந்தி நிக்கிறீங்க.
அடுத்ததாக விஐபி ஒன் டூ ரெண்டுலேயுமே அமலா பாலுக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஹலோ.
என்ன?
சாரி.
எதுக்கு?
நேற்று வேலைக்கு எதுக்கும் போகலையான்னு சொன்னதுக்கும், ப்ளஸ் உங்கள் வண்டி அடிச்சதுக்கும், உங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னதுக்கும்.
அடுத்ததாக உனக்கும் எனக்கும் மூவியில் த்ரிஷாவுக்கு வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க.
இது வரைக்கும் நான் குத்துனது சாதா குத்து, இப்போ நான் குத்த போறது கும்மாங்குத்து.
அடுத்ததாக தீபாவளி மூவிக்காக பாவனாக்கு வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க.
டாக்டர் வேற என்ன சொல்லியிருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன் நான் செத்துருவேன்னு சொல்லியிருந்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா நான் உன்னை மறந்துடுவேன்னு சொன்னாரு பாரு, அதான் என்னால தாங்க முடியல.
கடைசியாக சந்தோஷ் சுப்பிரமணியம் மூவிக்காக ஜெனிலியாவுக்கு ரொம்ப க்யூட்டாக வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஆ, நீ என்ன பண்ற?
நான் இன்னும் என் பேர் சொல்லல.
சொல்லு.
சந்தோஷ்.
நல்லா இருக்கு. என் பேர் என்னன்னு கேளு.
உன் பேர் என்ன?
ஹாசினி. நல்லா இருக்குல்ல?
ம்.